அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இஸ்லாம் கூறும் குடும்பவியல் பாகம் 5. துறவறம் என்பது ஒரு போலியான வேடம், வேஷம், வெளிவேஷம் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதில் மேலதிக விளக்கங்களை இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். துறவறம் என்பது ஒரு போலி வேடம். ஏனென்றால் இஸ்லாமிய வரலாற்றில் ஹிஜ்ரத்து செய்து வந்தவர்களில் ஒரு சிலரை தவிர மற்றவர்கள் அனைவருமே ஆண்களாகவே இருந்தார்கள். இதனால் பெண்கள் கிடைக்காமல் இருந்த நிலையில் அவர்கள் திருமணம் முடித்துக் கொள்வதற்கு அவர்களுக்கு பெண்கள் போதிய அளவுக்கு கிடைக்காமல் இருந்த நிலையில் நபித்தோழர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, எங்களால் எங்களை கட்டுப்படுத்தி கொள்ள முடியவில்லை, இது பெண்களிடம் அந்த தேவையை நிறைவு செய்து கொள்ளாமல் இருந்து கொண்டு எங்களால் எங்களை கட்டுப்படுத்தி கொள்ள முடியவில்லை என்று கூறி நிரந்தர ஆண்மை நீக்கம் செய்வதற்கு அனுமதி கேட்கிறார்கள். ஆண்மை இருந்தால் தானே இந்த நாட்டம் வரும், அதனால் நாங்கள் நிரந்தரமாக ஆண்மை நீக்கம் செய்து கொள்கிறோம், அதற்கு எங்களுக்கு அனுமதி தாங்கன்னு கேட்குறாங்க. இது துறவறம் என்று பிறரால் சொல்லப்படுகின்ற இன்றைக்கு நடைமுறையில் இருக்கின்ற அந்த துறவரத்தை விடவும் மிகவும் மேலான ஒரு நிலை. துறவறம் என்பது ஆசையை வைத்துக்கொண்டே கட்டுப்படுத்துவதாக சொல்வது, இது ஆசையே வராத அளவுக்கு ஆண்மையை நீக்குவதாக ஆகும். மிருகங்களுக்கு, கால்நடைகளுக்கு ஆண்மை நீக்கம் செய்வதை போன்றுதான் மனிதர்களுக்கும் ஏதாவது ஒரு முறையில் ஆண்மை நீக்கம் செய்வார்கள் அந்த காலத்தில். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதிகமாக ஆண்மை நீக்கம் செய்கிறதுல வந்து ஆடுகளுக்கு, மற்ற மாடுகளுக்கு இந்த நடைமுறை இப்பவும் இருக்குது. ஆனால் அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்கள் அதை நபி அவர்களிடம் கேட்கிறார்கள். நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒரு போரில் கலந்து கொண்டிருந்தோம். நபித்தோழர்கள் சொல்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட, நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒரு போரில் கலந்து கொண்டிருந்தோம். அப்போது எங்களுடன் துணைவியர் எவரும் இருக்கவில்லை, எங்களுக்கு மனைவிமார்கள் இருக்கவில்லை. ஆகவே நாங்கள் அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் காயடித்து, அதாவது ஆண்மை நீக்கம் செய்து கொள்ளலாமா என்று அல்லாஹ்வின் தூதரிடத்தில் கேட்டோம். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்மை நீக்கம் என்பது யாரும் செய்ய வேண்டாம் என்று, செய்யக்கூடாது என்று எங்களுக்கு தடை விதித்தார்கள், எங்களை தடுத்தார்கள். இதை அறிவிப்பவர் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரில் 5071, 4615, 5076 ஆகிய செய்திகளாக விரிவாக நீங்கள் பார்க்கலாம். சுருக்கமாக அதில் சொல்லியிருக்கோம். எனவே ஆண்மை நீக்கம் என்பது, ஆண்மை நீக்கம் செய்வதற்கு இஸ்லாம் தடை விதிக்கின்றதென்றால் எப்படியாவது ஒரு பெண்ணை திருமணம் முடித்தாக வேண்டும் என்பதை தான் இது வலியுறுத்துகிறது. ஆண்மை நீக்கம் செய்து கொள்ளக்கூடாது, அது வேண்டாம் என்று தடுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காரணம் என்னன்னு கேட்டால், எப்படியாவது ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை ஆகணும் இல்லையா? இறைவனுடைய விதித்த விதியின்படி மனித சஞ்சாரம் பல்கி பெருக வேண்டும். அதற்கு குடும்ப வாழ்க்கை மிக அவசியம் என்பதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் இஸ்லாம் அதற்கு தடை விதித்தது. எப்படியாவது ஒரு பெண்ணை திருமணம் முடித்தாக வேண்டும் என்பதை தான் இது இஸ்லாம் இந்த கருத்தை வலியுறுத்துகிறது. உஸ்மான் பின் மழ்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துறவறம் மேற்கொள்ள விரும்பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அனுமதி கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி மறுத்தார்கள். அவருக்கு மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி அளித்து இருந்தால், அதாவது ஆண்மை நீக்கம் செய்து கொள்வதற்காக நாங்கள் அனைவருமே காயடிக்கப்பட்டிருப்போம், அடித்து கொண்டிருப்போம். அதாவது அந்த நபித்தோழருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுத்தார்கள் இல்லையா, அவர்களுக்கு மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி அளித்து இருந்தால் நாங்கள் எல்லாருமே அந்த வேலையை செஞ்சிருப்போம் அப்படின்னு சொல்லி சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை நீங்கள் புகாரில் 5073வது ஹதீஸாக பார்க்கலாம்.
எனவேதான் ஒரு முஸ்லீம் எந்த நிலையை அடைந்தாலும் கல்யாணம் வேண்டாம் என்கின்ற முடிவுக்கு ஒரு காலமும் வந்துவிடக்கூடாது, வரவே கூடாது. அதை பற்றி நினைச்சு கூட பார்க்கக்கூடாது. அதற்கான வாய்ப்பு கிடைக்கும் வரை தன்னை தற்காத்து கொள்வதற்காக நோன்பு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு அறிவுறுத்துகிறது. நோன்பை தவிர்த்து துறவறம் ஆண்மை நீக்கம் என்று எந்த ஒரு வழிகளையும் தேடவே கூடாது. மேலும் துறவறம் என்பது தவறானது என்பதை பகுத்தறிவை கொண்டு நீங்கள் சிந்தித்தாலே அதை தெளிவாக புரிந்து கொள்ளலாம், விளங்கிக் கொள்ளலாம். துறவறம் என்றால் கடவுளுக்காக நமது ஆசைகள் அனைத்தையும் துறந்துவிட்டு கடவுளை நெருங்குவது என்று சொல்லுகிறார்கள் இல்லையா? அப்படியானால் இப்படி சொல்பவர்களின் துறவு போலித்தனமாகவும் இரட்டை வேடமாகவும் அமைந்து கொண்டு இருக்கிறது. சிலர் மனைவி மக்களை துறக்கிறார்கள், இன்னும் சிலர் ஆடையை கூட துறந்து தன்னை நிர்வாணப்படுத்திக் கொள்கிறார்கள். இந்த கூத்துகளெல்லாம் நீங்கள் வட இந்தியாவில் அதிகமாக பார்க்கலாம். ஆனால் எந்த துறவியும் இதுவரை சாப்பாட்டை துறக்கவே இல்லை. இந்த மத குருமார்கள் என்று சொல்லி மனிதர்களை ஏமாற்றக்கூடியவர்கள் அனைவருமே எதற்காக இந்த ஆயுதத்தை கையில் எடுத்தார்கள் என்றால் தங்களுடைய தொப்பையை நிரப்புவதற்காக தான். உழைக்காமல் ருசியாக சுவையாக தின்று தங்களுடைய தொப்பைகளை நிரப்ப வேண்டும் என்ப ஒரே நோக்கம்தான். மார்க்கத்தை கற்ற மார்க்கத்தை எல்லாம் தூர ஒதுக்கி வைத்துவிட்டு, தங்களுக்கு இறைவன் வழங்கிய அந்த பகுத்தறிவை எல்லாம் தூரமாக ஒதுக்கி வைத்துவிட்டு இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு அவர்கள் ஆளாகுவதற்கு காரணம் பொருளாதார சுரண்டல். மக்களை மடையர்களாக்கி அவர்களிடம் இருந்து பொருளாதாரத்தை சுரண்டி தங்களுடைய வயிர்களை வளர்க்க வேண்டும். இதுதான் அவர்களுடைய முதன்மையான நோக்கம். இதை நன்மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்வதாக இருந்தால், எந்த துறவியும் இதுவரை சாப்பாட்டை நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி எவனும் சொல்ல மாட்டேங்கிறான், சொல்லவே மாட்டேங்கிறான். சாப்பிடுவதும் மனிதனுடைய ஆசையில் ஒன்றாக இறைவன் கொடுத்த நேதி, விதித்த நேதி. சாப்பிடாமல், தண்ணீர் அருந்தாமல், உணவு அருந்தாமலும் குடிக்காமலும் மனிதன் வாழவே முடியாது இல்லையா? அதுவும் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம்.
அதுபோலதான் இயற்கையாக நமக்கு இறைவன் கொடுத்தது ஆண் பெண் இருவரும் ஒன்று சேர வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் தங்களுடைய ஆசைகளை தீர்த்து கொள்ள வேண்டும். அது ஹலாலான முறையில் இறைவனுடைய அனுமதியின் பேரில் அமைய வேண்டும். அதற்காக தான் இஸ்லாம் இந்த திருமணம் என்ற வழிமுறையை மனிதர்களுக்கு போதிக்கின்றது. இன்னும் சொல்ல போனால், மனைவி மக்கள் ஆடை எதுவும் தேவையில்லை என்று சொல்லி துறவற கோலம் பூணுபவர்கள், மேற்கொள்ளக்கூடியவர்கள் தங்களது முழு ஆசையையும் சாப்பாட்டின் மீது வைத்து திருவோட்டை தூக்கி கொண்டு வீதி வீதியாக வீடுகள் தோறும் போகின்ற காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்களா இல்லையா? நடக்கிறது. ஆனால் சாப்பாடும் தேவை, எல்லாம் தேவை என்று மக்களோடு மக்களாக இருந்து துறவறம் கூடாது என்று சொல்லும் நாம் சாப்பாட்டிற்காக எந்த திருவோட்டையும் எடுத்துக்கொண்டு பிச்சை எடுக்கவில்லை இல்லையா? எனவே ஆசையை துறப்பது என்பது போலித்தனமானது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அது வேஷம், உண்மை அல்ல. உண்மையில் ஒரு மனிதன் ஆசையை துறக்க வேண்டுமா என்றால் முடியவே முடியாது. ஆசையை துறப்பதற்காக சொல்லிக்கொண்டு ஆசையை துறப்பதாக சொல்லிக் கொள்பவர்கள் இரண்டு விதமாக இருப்பார்கள். ஒரு சாரார் பெண்களோடு தனிமையில் இருக்கின்ற வாய்ப்பை பெற்றிருக்க மாட்டார்கள். அதற்கான வாய்ப்பு கிடைத்தால் உடனே கெட்டு விடுவதையும் உலகில் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அன்றாட செய்திகளை இந்த மத குருமார்கள் எப்படிப்பட்ட கேவலமான வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். துறவறம் என்று தெரிந்தவர்களின் 99% பேர் நாறி போன கதைகள் நமது நாட்டில் அன்றாடம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். உச்ச நிலையில் வைத்து மக்களால் மதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் கூட பெண்களுடன் தனிமையில் இருக்கின்ற சந்தர்ப்ப சூழ்நிலையில் தனது துறவரத்தை துறந்து தான் ஒரு பொய்யன் என்பதை உலகிற்கு காட்டிக் கொண்டு இருக்கிறார்கள். கோவில்களுக்கு பூஜை செய்ய செல்லுகின்ற பெண்களிடம் இந்த மத குருமார்கள் எப்படியெல்லாம் நடந்து கொள்கிறார்கள் என்பதை அன்றாடம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே பசித்தால் எப்படி சாப்பிடாமல் ஒரு மனிதனால் இருக்க முடியாதோ அதே போன்றதுதான் இந்த இல்லற சுகம் என்பதும். பெண்களின் மூலம் ஆண்களுக்கும் ஆண்களின் மூலம் பெண்களுக்கும் சுகம் அனுபவித்தல் என்பது ஒரு வகையான பசி, உடற்பசி. இந்த பசிக்கு திருமணம் என்ற முறையான தீனி கொடுத்து விட்டால் திருடி தின்னும் நிலைக்கு மனிதன் தள்ளப்பட மாட்டான்.
இந்த பசிக்கு திருமணம் என்ற முறையான தீனி கொடுக்காவிட்டால் திருடி தின்னும் நிலைக்கு மனிதன் தள்ளப்பட்டு விடுவான் என்ற உண்மையை உங்களுடைய அறிவு யாருக்காவது மறுக்க முடியுமா? இறைவன் வழங்கிய அந்த பகுத்தறிவின் மூலமாக தெளிவாக சிந்தித்து பாருங்கள். இதுதான் உண்மை. ஹலாலான சாப்பாடு கிடைக்காத போது ஹராமை தேடி செல்வது இயற்கையான ஒன்றாக மனிதனிடம் அமைந்து விடுகிறது. இல்லற பசிக்கு ஹலாலான வடிகால் அமைக்கவில்லை என்றால் ஹராமான முறையில் ஒரு பெண் சுகத்தை மனிதன் தேடி தன்னையும் சமூகத்தையும் அழிக்க துணிந்து விடுகிறான். எனவே பலர் இதை விளங்காமல், விளங்கி கொள்ளாமல் நடைமுறைக்கு சாத்தியமற்ற ஒரு சித்தாந்தத்தை உலகில் சொல்லி சமூகத்தை வழிகெடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் இந்த சித்தாந்தம் மக்களிடம் வரவேற்பை பெறவில்லை. அதான் முக்கியமான காரணம். இப்படிப்பட்ட ஒரு சித்தாந்தம் அதிகமான மக்களிடத்தில் அவர்கள் விரும்பக்கூடியதாக ஒரு வரவேற்பை பெற்றிருக்கவில்லை. இருப்பினும் முஸ்லீம் அல்லாத மக்களிடம் துறவறம் சிறந்தது என்ற ஒரு நம்பிக்கை இருந்து கொண்டுதான் வருகிறது. அதை அவர்களுக்கு இறைவனால் வழங்கப்பட்ட அந்த பகுத்தறிவின் மூலமாக அவர்கள் சிந்திக்கவில்லை. இந்த உலக வாழ்க்கையில் அதிகமான மனிதர்கள் தங்களுக்கு இறைவனால் வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த பகுத்தறிவை சரியான முறையில் அவர்கள் யூஸ் பண்ணுறது இல்லை. அதனால்தான் இப்படிப்பட்ட ஒரு நிலைமை. எதை எதையோ சொல்லி எப்படியெல்லாம் இவர்களை வழிகெடுத்து கொண்டிருக்கிறார்கள். பிற மதத்தவர்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவங்க காலையில் எந்திரிச்சதுலேருந்து ராத்திரி தூங்க போகிற வரலையும் தங்களுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற நல்லது கெட்டது அனைத்திற்கும் பலவிதமான வேலைகளை செய்கிறார்கள். கடவுள் என்ற பெயரில், இறைவனுக்கு நாங்கள் நன்மை செய்கிறோங்கிற பெயரில், அப்பதான் இறைவன் சந்தோஷப்படுவார் என்ற பெயரில், குழந்தை பிறந்தாலும் சரி, கல்யாணமாக இருந்தாலும் சரி, கர்மாதியாக இருந்தாலும் சரி, நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் சரி, அதற்காக இவர்கள் பல்லாயிரக்கணக்கான ரூபாய்களை செலவழித்து எப்படி பகுத்தறிவுக்கு பொருந்தாத, அறிவுக்கு சுத்தமாக பொருந்தாத எத்தனை வேலைகளை இவர்கள் செய்கிறார்கள். கடவுள் என்ற பெயரால் நாக்கில் குத்திக்கிறது, அழகு குத்துறங்கிற பேரில், திருவிழாங்கிற பேரில் என்னென்ன அநியாயங்கள் இவர்கள் செய்கிறார்கள். இதிலெல்லாம் அவர்கள் மதிக்கக்கூடிய, அவர்கள் கடவுளாக நினைக்கக்கூடியவர்கள் இதில் சந்தோஷப்படுவாங்களா? இப்படியெல்லாம் எவன் இவர்களுக்கு காட்டி கொடுத்தானோ இந்த மத குருமார்கள், இந்த ஐயங்கார்கள், இந்த பிராமண சன்னியாசிகள், RSS கும்பல், BJP வடிவில் சுற்றி கொண்டிருக்கிற இந்த கும்பல் இவர்களை எப்படி மடையாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை தங்களுடைய வாழ்க்கையில் செயல்படக்கூடியவர் இவர்கள் யாரும் அதை சீர்தூக்கி பார்த்து சிந்திப்பதே கிடையாது. தங்களுடைய அப்பம்பாட்டை முப்பாட்டை எதை செஞ்சாங்களோ, எதை அவர்களுக்கு கட்டுப்பட்டு செய்ய ஆரம்பித்தார்களோ அதை இவர்கள் அப்படியே இன்று வரை எவ்வளோ பெரிய உயர்கல்வி படித்தாலும் சரி, எவ்வளோ பெரிய உச்சத்துக்கு போனாலும் சரி, மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆனாலும் சரி, அல்ல முக்கிய மந்திரியாக ஆனாலும் சரி, எந்த நிலைக்கு போனாலும் இவர்கள் அதை விட்டு திருந்தவே இல்லை, அதை விட்டு ஒழிக்கவே இல்லை. அப்ப பகுத்தறிவை விட்டு மிக தூரத்தில் இவர்கள் இருக்கிறார்கள் என்பது இதனுடைய அடையாளம். அன்புக்குரிய பிரமத சகோதர சகோதரிகளே, நான் உண்மையை உடைத்து பேசுகிறேன், என் மேல் கோபப்படாதீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் சிந்தித்து பாருங்கள். நீங்களாக செய்து வைத்துக்கொண்டு நீங்கள் குடியேறிய ஒரு கிராமத்தில் ஒரு கோயிலை கட்டி அதில் ஒருத்தனை புழைக்கிறதுக்கு பூசாரியை கொண்டு வந்து வச்சு அவன் சொல்லக்கூடிய காரியங்கள் எல்லாம் நீங்கள் செய்து கொண்டு இருக்கிறீர்களே, அது கடவுளா? கடவுளை நீங்கள் உருவாக்குகிறது கடவுளா, அல்ல உங்களை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கிறவன் கடவுளா? சிந்திச்சு பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு மூடத்தனமான செயல்களை நாம் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு கூட்டம் அங்காய்த்து கொண்டிருக்கிறது. பகுத்தறிவின் வழி நடக்கக்கூடிய மக்கள் அதிகமாக உண்டாகி கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு காரணமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த நாட்டில் இஸ்லாமியர்கள். அதனால் அவர்களை ஒழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு இன்று RSS BJP தலை தூக்கி ஆடிக்கொண்டிருக்கிறதே ஏன் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இஸ்லாமியராகிய நாங்கள் அவங்க திங்கிற சோத்துல மண்ணள்ளி போட்டோமா? அவங்களுடைய காரியங்களை எதுலையாவது நாங்கள் தலையிடுறோமா? என்ன காரணம்? இஸ்லாமியர்கள் பகுத்தறிவு வாதம் பேசி நம்ம மடையர்களாக்கி கொண்டவர்களை இவர்கள் இஸ்லாமியர்கள் நேர்வழிக்கு கொண்டு போய்விடுவார்கள். அவர்களுடைய அறிவு கண்களை திறந்து விடுவார்கள். அப்புறம் நம்ம பொழப்பு நம்ம வாயில மண்ணு தான். இதான் நோக்கம். இவைகளை சரியாக சிந்தித்து சீர்தூக்கி பாருங்கள் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே. இது சிறந்த பண்புதான் என்று நினைக்கிறார்கள் என்றால் அதற்கு இப்படிப்பட்ட பின்னணிகள், அவர்களுடைய முன்னோர்களிடம் நடந்த செயல்கள், இவைகளெல்லாம் அதன்படியே சிந்திக்காமல் நடப்பதுதான் காரணம். ஏனென்றால் எல்லாவற்றையும் துறந்த துறவி செய்கின்ற நன்மையை விட துறவறம் கூடாது என்று குடும்பத்துடன் வாழ்கிறவர்கள் தான் அதிகமான நன்மைகளை செய்கிறார்கள். எப்படி? துறவிகள் மனைவி, மக்கள், சொந்த பந்தம், உற்றார் உறவினர் என்று குடும்ப அமைப்பையும் துறக்கிறார்கள். தன்னை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கு பணிவிடை செய்கின்ற நன்மையை இழந்து விடுகிறார்கள்.
எனவே தாய் தந்தருக்கு பணிவிடை செய்யாமல் அவர்களுக்கு துரோகம் செய்த கேடு கெட்ட பிறவிகளாகவே இவர்களை நாம் பார்க்கிறோம். சிந்திக்கக்கூடியவர்கள் அனைவரும் அதை உணர்வார்கள். அதே போன்று பிள்ளைகளை கொஞ்சுகின்ற பாக்கியமும் அவர்களின் ஒவ்வொரு நிலைகளையும் கணித்து கவனித்து வளர்க்கின்ற பாக்கியத்தையும் அப்படி வளர்ப்பதில் கிடைக்கின்ற மகிழ்ச்சியையும் இன்பங்களையும் இந்த துறவிகள் இழந்து விடுகிறார்கள். அதற்குரிய நன்மைகளும் அவர்களுக்கு கிடைக்காது. இறைவன் நமக்கு ஏராளமான நன்மைகளை சம்பாதிப்பதற்கான வாசல்களை ஏராளமாக திறந்துவிட்டு இருக்கிறார். அது எதுவுமே இவர்களுக்கு கிடைக்காது. ஒருவரை சந்திக்கும் போது முகமன் சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து, அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் அருளும் அபிவிருத்தியும் உங்களுக்கு உண்டாகட்டும் என்று கூறுவது, நலம் விசாரித்துக் கொள்வது, கஷ்டப்படுபவருக்கு உதவி கொள்வது, போராட்டத்தில் ஈடுபடுவது, சமுதாயத்திற்காக போராட்டத்தில் ஈடுபடுவது, சமுதாயத்திற்கு தன்னால் முடிந்த நன்மைகளை செய்வது என்று எதற்கும் இவர்கள் வரமாட்டார்கள். எதையும் இவர்கள் செய்ய மாட்டார்கள். சாதாரண மக்களிடம் இருக்கின்ற நிறைய நன்மையான காரியங்கள் உங்களை பொய் சொல்லி ஏமாற்றக்கூடிய துறவிகளிடம் அறவே இருக்காது. நீங்க பார்க்கவே முடியாது. உங்கள் அறிவு கண்ணை திறந்து தொலைதூரமாக பாருங்கள். இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள் அதுக்கு உதவியாக இருக்கு. உலகமெல்லாம் நடக்கக்கூடிய அனைத்து செய்திகளையும் உங்கள் கண் முன்னால் கொண்டு வந்து காண்பிக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு நாம அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் வாழ்றோம். இறைவனுக்கே எல்லா புகழும். இவர்கள்தான் உலகத்தில் முதல் தர சுயநலவாதிகள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே எதிலும் கலந்து கொள்ளாத, நன்மை தீமைகளை அறவே கண்டுகொள்ளாமல் விலகி கொள்பவர்கள் உயர்ந்த நிலையில் வைத்து போற்றப்படவே கூடாது என்பதை நீங்கள் நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அவர்களை கண்ட இடத்திலெல்லாம் கண்டபடி பேசி விரட்டி அடிக்க வேண்டும். இவர்கள் மிகவும் மட்டமான மனிதர்கள் என்பதை இந்த சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் சமூகத்தில் மிகவும் கீழ்த்தரமானவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே துறவறம் என்ற இந்த சித்தாந்தம் குடும்ப அமைப்பை அழித்து நாசமாக்கிவிடும். குடும்ப உறவு என்பதே கணவன் மனைவி என்ற இருவரின் மூலமாகத்தான் உருவாகிறது. அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை, மாமன், மைத்துனர், தாத்தா, பாட்டி என்ற குடும்ப உறவுகளே இல்லாமல் ஆக்கிவிடும் கேடுகெட்ட சித்தாந்தம் தான் இந்த துறவறம் என்பதை நாம் அனைவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அப்பம்பாட்டம் காலத்திலிருந்து எதில் அவர்கள் உங்களை வளர்த்தார்களோ, எப்படி உங்களை வழிநடத்தினார்களோ, அவைகள் சரிதானா என்று இன்றைக்கு நீங்கள் கற்ற கல்வியின் மூலமாக, பெற்ற அறிவின் மூலமாக சிந்தித்து பாருங்கள், சீர்தூக்கி பாருங்கள். இறைவனே நம் அனைவருக்கும் நேர்வழி காட்ட போதுமானவன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.